ஞானம் என்றால் இந்த அளவுக்கு தெளிவு வரும். ஒரு ஆணுக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை யாருக்கு இருக்குது? ஒரு பெண்ணுக்கு இருக்குதுன்னு புரியும். ஒரு ஆண் எப்போ வெற்றி பெற்றவனா நினைக்கிறான், என்னை தாண்டி ஒரு பொம்பளை போல அவ வெற்றி பெற்றவன், நாலு பேர் தாண்டி வந்தவன் என்னை தாண்டி போலன்னு சொல்கிறவன் தான் சரி. ஒத்துப்பியா உன்னால? பாப்பியா முதல்ல நீ அவளை? ஏன் உன் மேலே உனக்கே சந்தேகம் வந்துடும். முடியாது. ஒரு பொம்பளை நாலு பொம்பளை பார்க்குறவனே பார்ப்பான், இப்படின்னா அவன் பெரிய வீர அதி வீரன் இவன் அப்படின்ட்டு. ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை இப்படி பார்ப்பான்னு நினைக்கிறீங்க? ஏன் அந்த ஓரம் கட்ட நாய் மாதிரி ஓரம் போயிடுவான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? முடியாது. பக்குவப்படல இன்னும் ஆண். ஆனால் என்ன சொல்லி தெரிஞ்சுங்கிறான்? இப்போ எவ்வளோ தூரம் பெண் பக்குவப்பட்டுக்கிறா, போனால் கூட வெளியே வந்து சொல்கிறதே இல்லை. உன்னை தவிர உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒன்றும் இல்லை, மயிரும் இல்லை, மண்ணும் இல்லை. ஏன் புரியுதா? அப்போ ஞானம் என்ன அடையுது அப்படின்னு கேட்டா, ஞானம் அடைந்த உடனே ஆண் பெண் போயிடும், ஆண் பெண் போயிடும், அது இது பேதம் போயிடும், மத பேதம் போயிடும், எல்லா பேதமும் போயிடுச்சுன்னா பேதங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னு புரியும். பேதங்கள் எங்கேருந்து வருதுன்னா கலைகள்லேருந்து வந்தது. இப்போ எல்லா கலைகளும் உருவாக்க முடியும் அவனால். பாட்டு எழுதுவான், இல்லை கதை சொல்லுவான், புதுசு புதுசாக அவனால் கதை சொல்ல முடியும், ஈஸியாக பேசுவான். யாருன்னா என்ன சொன்னால் டக்குன்னு புரிஞ்சுப்பான். ஓ, இது இந்த இடத்துலேருந்து வருது, ஓ மண்ணு வாசனை பார்த்து மண் எந்த இடம்னு கண்டுபிடிச்சிடலாம். குருடருக்கு நல்லா தெரியும், கண்ணு இல்லாமல் போகிறவருக்கு தெரியும் வாசனை, இது இவங்கிட்ட வர வாசனை. சத்தம் கூட கவனிச்சு வச்சு நிற்பான், அவனுடைய சத்தம் கூட ரெகக்னைஸ் பண்ணுவான், வார்த்தையெல்லாம் கூட கவனம் கவனமாக இருப்பான். நாமளே கூட பேசுறதை மட்டுமே கேட்டு கேட்டு புரிஞ்சு வச்சுக்கிறோம், இது இவர் பேசுறது தான், இது இவருடைய டோன் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம், முடியுது. அப்படிதானே? ஆனால் நம்ம கண்ணுக்கே ரொம்ப வேலை குத்துன்னு இருந்தோம், பார்த்தே தான் புரிஞ்சு போனா என்ன ஆகிடுவான். ஒரு காலத்தில் ஃபோன் நம்பர்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தோம். இப்போது அவங்க நம்பரே அவங்களுக்கு தெரியாது. வாட்ஸ்அப் பண்ணுற பார்த்துங்க, நம்பர் சொல்லுங்கண்ணா. ஏன் அதில் ஒரு ஆப்ஷன் வச்சுக்கிறான் ஷேருன்ட்டு. அப்படி இல்லைன்னா போன எதுவுமே பக்கத்தில் முட்டினா வந்து டுர்ருன்னு ஒரு சத்தம் கேட்டு வந்துடும். அப்படி தானே என்ஏசி சிஸ்டம் வச்சுன்னுக்குறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நம்ம என்ன நம்பர் என்ன பண்ணல இப்போ மூளைக்கே வேலேருந்து எத்தனை ஞானி அப்படின்றவன், இல்லை கடவுள் புரிஞ்சுக்கிறவன், இல்லை அந்த ஞானப்பேர் அடையிறவன் அங்கே போகிறான். மதம் கடந்து, ஜாதி கடந்து, மொழி கடந்து, எல்லாத்தையும் கடந்து அங்கே போகும்போது அவனுக்கு ஈஸியாக புரியுது. ஓ, அங்கே உட்காந்து பார்க்குறான், ஓ வித்தியாச வித்தியாசமான பைத்தியங்கள்லாம் அங்கே ஒரு ஒருத்தனும் பைத்தியம் முடிச்சுட்டு திரியிறான். இவனுக்கிட்ட நம்ம பைத்தியம் இல்லைன்னா என்ன ஆகிடும்? ஆபத்தாயிடும். என்ன செய்யணும்? அந்தந்த பைத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்னா ஆகும் நம்ம. அப்போ ஞானப்பேர் அடைய அடைய உங்களுக்கு புரிய புரிய எல்லா பைத்தியக்காரத்தனம் தெரிஞ்சிச்சானா என்ன பண்ண முடியாது உங்களால். இந்த உலகம் ரொம்ப ஈஸி.